இல கருவாயா, மணி அஞ்சு ஆயிடுச்சுல. இப்பவே என்னமா குளிருது பாரு. இதுக்கப்புறமா குளிர்காலம், வெளியவே உக்கார முடியாது. வாழ வீட்டுக்குள்ள போய் உக்காருவோம், நல்லா கத கதன்னு இருக்கும். இதுக்கப்புறமா வெளியெல்லாம் உக்காரக்கூடாது, சரியா? ஏ கிழவி, நீ சொல்லித்தான் எனக்கு தெரியணுமா இது குளிர்காலம்னு? அதெல்லாம் எனக்கு தெரியும். இந்த குளிருக்கு சூடா லெக் பீஸோட பிரியாணி சாப்பிட்டா எம்புட்டு ருசியா இருக்கும். நீ எனக்கு பிரியாணியை செஞ்சு கொடு கிழவி. நான் ஒரு அரை மணி நேரத்துல கடைக்கு போயிட்டு லெக் பீஸோட கறியை வாங்கிட்டு வரேன். நீ நல்லா சுட சுட பிரியாணியை ஆவி பறக்க பறக்க செஞ்சு கொடுத்தனா நான் சாப்பிடுவேன்ல. நீ சொல்றதும் கரெக்டு தான் கருவாயா. நீ போய் கறியை வாங்கிட்டு வா. நான் இன்னைக்கு சூடாக உனக்கு பிரியாணியை செஞ்சு தரேன். முக்கியமான விஷயம்ல, எங்கேயும் பெராக்கு பார்த்துக்கிட்டு நிற்காம கறியை வாங்கினோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும், புரியுதா?
அப்படி பாட்டி கருவாயை வாங்கிட்டு வந்து கொடுத்த கறியில பிரியாணியை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதோடைய வாசனை பக்கத்து தெரு வரைக்கும் போய்கிட்டு இருந்துச்சு. அதுல ரெண்டு லெக் பீஸும் இருந்துச்சு.
பாட்டி, சாப்பாடு ஆயிடுச்சா இல்லையா? எவ்வளவு நேரம் இந்த பிரியாணிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது? இந்த லெக் பீஸை பார்க்கறப்பவே நாக்குல எச்சு ஊறுது. சீக்கிரமா ரெடி பண்ணி கொடு பாட்டி. எவ்வளவு நேரம் தான் காத்துக்கிட்டு இருப்பேன்? என்னவோ எலும்பு துண்டை நாய் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி நானும் இந்த லெக் பீஸை பார்த்துக்கிட்டே இருக்கேன். சீக்கிரம் தட்டுல சோத்தை போட்டு இந்த லெக் பீஸை போட்டு கொடு. சின்னதா இருக்கிற லெக் பீஸை நீ எடுத்துக்கோ, சரியா? இங்க பாருல கருவாயா, கறியை வாங்கிட்டு வந்து கொடுத்தே பத்து நிமிஷம் தான் ஆகுது. இப்படி போய் ஒரு சுத்து சுத்திட்டு வந்துட்டு பிரியாணி ரெடியான்னு கேட்கிறியே, உனக்கே நியாயமா இருக்கா? பிரியாணி செய்யறதுக்கு அரை மணி நேரமாவது ஆகும். இன்னும் கொஞ்ச நேரம் வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியா இரு, பிரியாணி தயாராகிடும். அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். அது வரைக்கும் என்னை தொல்லை பண்ணாம அமைதியா உக்காஞ்சிக்கிட்டு இருந்தாலே போதும் கருவாயா.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் சுட சுட அந்த பிரியாணியை சாப்பிட்டாங்க. ஆளுக்கு ஒரு லெக் பீஸையும் எடுத்துக்கிட்டாங்க. சாப்பிட்றதுக்கே ரொம்பவும் ருசியா இருந்துச்சு.
சும்மா சொல்லக்கூடாது பாட்டி, இந்த லெக் பீஸை ஒரு கடி கடிச்சு அது கூட இந்த பிரியாணியும் சேர்த்து சாப்பிட்றப்ப சொல்ல முடியாத அளவுக்கு ருசியா இருக்குது போ. பேசாம நீ ஒரு பிரியாணி கடையை போட்டுடலாம் இல்ல? இந்த குளிர்காலத்துல நிறைய பேரு சூடா பிரியாணியை வாங்கி சாப்பிடுவாங்க, நமக்கும் நாலு காசு கிடைக்கும்.
அப்படியே நாட்களும் போச்சு. பாட்டியும் பிரியாணி கடையை போட்டாங்க.
அப்படி பாட்டி செஞ்ச பிரியாணியோடைய வாசனை ரொம்ப நல்லாவே வந்துக்கிட்டு இருந்துச்சு. பனி அதிகமாக இருக்கிறதுனால குளிரும் அதிகமாக ஆரம்பிச்சது. அப்படி பாட்டி கடையை போட்டதுமே பாட்டியோடைய கடைக்கு ஒருத்தர் நடந்து வந்தார்.
சரோஜாக்கா, பிரியாணி கடையை போட்டுட்டீங்களா? நானே யாராவது பிரியாணி கடை போடுவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த குளிருக்கு சூடாக பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். பார்த்தா நீங்கள் பிரியாணி கடையை போட்டுட்டீங்க. என் அதிர்ஷ்டம்தான் போலயே. எனக்கும் ஒரு பிளேட் பிரியாணி கொடுங்க.
அப்படி அவரு ஒரு பிளேட் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ரொம்பவும் ருசியா இருந்துச்சு. சரோஜாக்கா, சும்மா சொல்லக்கூடாது, உன் கடை பிரியாணி உண்மையிலேயே சூப்பர் போ, இவ்வளவு டேஸ்டா இருக்கு.
கிழவி பாத்தியா, நான் கொடுத்த ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு? இந்த குளிருக்கு நீ பிரியாணி கடையை போட்டதுனால எவ்வளவு பேரு இந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்றாங்கன்னு பாத்துக்க. ஒழுங்கா வர கஸ்டமர் எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்கோ பாட்டி. அப்பதான் தொடர்ந்து நம்ம கடைக்கு வருவாங்க. நம்ம கடையை பத்தியும் நல்ல விதமா பேசுவாங்க. நம்மளுக்கும் நாலு காசு வந்துகிட்டே இருக்கும். சரியா? இங்க பாரு பாட்டி, இப்போ உனக்கு சொந்தமா ஒரு தொழிலை வச்சு கொடுத்துருக்கேன். அதனால வர லாப பணத்துல ஆளுக்கு பாதி பங்கா பிரிச்சுக்கணும். சரியா? இல்ல பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, ஊர் முழுக்க போய் உன் கடையை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வியாபாரம் நடக்க விடாம செஞ்சுடுவேன். உனக்கு இந்த பங்கு கொடுக்கறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா என்ன? இங்க பாருல கருவாயா, வியாபாரம் என்னவோ நீ சொல்லி கொடுத்ததுதான். வர வியாபாரத்துல பாதி பங்கு கேட்டா நான் என்னத்த செய்யறது? நீயும் என் கூட கொஞ்சம் உதவி பண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை பிரிச்சுக்கலாம். அப்போ பங்கையும் பாதி பாதியா பிரிச்சுக்கலாம். இல்லைன்னா உனக்கு கால்வாசி பங்கத்தான் தருவேன். உனக்கு எது சம்மதம்னு சொன்னா நான் அதுக்கேத்த மாதிரி உனக்கு பங்கை பிரிச்சு தருவேன். கிழவி, யாரை பார்த்து வேலை செய்ய சொல்லுற? ஊருக்குள்ள எனக்கு எவ்வளவு பெரிய மரியாதை இருக்கு தெரியுமா? என்ன போய் வேலை செய்ய சொல்லுற? எனக்கு இந்த ஊர்ல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. அதெல்லாம் விட்டு போட்டு வந்து உன் கூட பிரியாணி கடையில வேலை செய்ய சொல்லுறியா? எனக்கு பாதி பங்கெல்லாம் வேணாம், நீ கால்வாசி பங்கை மட்டும் கரெக்டா கொடுத்துடு. சரியா? என்ன போய் வேலை செய்ய சொல்லுற? ஏண்டி சரோஜா, பிரியாணி கடையை போட்டியே என்கிட்ட ஒத்த வார்த்தை சொல்லக்கூடாது. நானும் வந்து உன் கடையில சாப்பிட்டு இருப்பேன் இல்ல? இந்த குளிருக்கு சூடா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். என் மருமக காலையில செஞ்சதையே நைட்டுக்கு கொடுக்கறா. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. அதான் உன் கடையில பிரியாணிய சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு ஒரு பிளேட் குடுடி.
ஆமாம் சரோஜாக்கா, நான் கூட உங்கள் கடை பிரியாணியை சாப்பிட்டுட்டு போகலான் தான் வந்தேன். இந்த குளிருக்கு ஆவி பறக்க பறக்க பிரியாணியை லெக் பீஸோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் ருசியாக இருக்கும். எனக்கும் ஒரு பிளேட் போட்டு கொடுங்க, மறக்காமல் லெக் பீஸோட சேர்த்து கொடுங்க. அதுக்கு தான் உங்கள் கடைக்கே நான் வந்தேன்.
அப்படி சரோஜா பாட்டியோடைய கடையில் அந்த பிரியாணி ரொம்பவும் ஃபேமஸாக இருந்துச்சு. குளிருக்கு சுட சுட எல்லாரும் வந்து லெக் பீஸோட அந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் பாட்டி, பிஸ்னஸ்லாம் இப்போ எப்படி போகுது? நான் வேற கடை பக்கமே வரதில்ல. என் பங்கெல்லாம் கரெக்டா தானே கொடுத்துட்டு வர? இல்ல ஆள் இல்லைன்னு என்னையே ஏமாத்த நினைச்ச உன் கடையையே காலி பண்ணிடுவேன். இந்த கருவாயனை யாருன்னு நினைச்சுக்கிட்ட? நான் வருங்காலத்துல பெரிய எம்எல்ஏ ஆக போறேன் தெரியுமா? அதனால கணக்கு வழக்கெல்லாம் என்கிட்ட சரியா இருக்கணும். இளைய கருவாயா, நான் எதுக்குல உன்னை ஏமாத்த போறேன்? உன் பங்கை நான் கரெக்டாக தான் எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு சந்தேகமா இருந்தா நான் நோட்டுல எழுதி வச்சிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ. அதுக்காக என்ன சந்தேகப்படாத. சரி சரி பாட்டி, என்னதான் இருந்தாலும் நீ என்னுடைய பாட்டி ஆயிட்ட, உன்னை சந்தேகப்பட முடியுமா? என்ன வேற கஷ்டப்பட்டு வளர்த்திருக்க, அதனால நான் உன்னை சந்தேகப்பட மாட்டேன் சரியா? இதுக்கப்புறமா நான் கடைக்கு எப்பயாவது வந்து உன்னை பார்க்கறேன். அது வரைக்கும் கடையை நல்லா பார்த்துக்கோ. அப்புறம் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி சின்ன கடையாவே போட்டுக்கிட்டு இருக்கிறது? சீக்கிரமாவே ஒரு பெரிய ஹோட்டலை ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி நிறைய லாபத்தை பார்க்க முடியும். சீக்கிரமாவே ஒரு ஹோட்டலை கட்டணும். கருவாயன் பிரியாணி கடை எப்படி இருக்குது பாட்டி? சீக்கிரம் ஹோட்டலை கட்டிப்பிடுவோம் சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.